புத்தர் சிலையை வைத்து இனவாதத்தை ஏற்படுத்தாதீர்கள், விடுதலை புலிகள் இவ்வாறு செய்யவில்லை, சாணக்கியன் எம்பி சீற்றம். அகற்றப்பட்ட புத்தர் சிலையை மீண்டும் அதே இடத்தில் வைத்த காவல்துறையினர். மெகசின் சிறைச்சாலை வெடிக்க தயார், ஐநூறு பேர் நின்று கொண்டே உறக்கம், சாமர சம்பத் குற்றச்சாட்டு. நாட்டில் சில இனவாத மதவாத பிசாசுகள் உள்ளன, அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவிப்பு. அருண் ஹேமச்சந்திரா உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும், சுமந்திரன் தெரிவிப்பு. புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் குறித்து மக்கள் கருத்து விரைவில், நீதியமைச்சர் தெரிவிப்பு. ஜனாதிபதியுடன் நடைபெற்ற கலந்துரையாடல். மஹிந்தவின் கால்டன் இல்லத்தில் நடைபெற்ற பிறந்தநாள் கொண்டாட்டம். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம், சம்பவ இடத்திற்கு சென்ற அனுர தரப்பு எம்பி விரட்டியடிப்பு. எதிர்க்கட்சித் தலைவர் விடுத்துள்ள கோரிக்கை. கொழும்பில் சிக்குவாரா பசில், நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. திருகோணமலை கடற்கரை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தபோதி ராஜவிகாரையின் வளாகத்திற்குள் மீண்டும் பதற்ற நிலை உருவாகியிருந்தது. அதன்படி குறித்த பிரதேசத்தில் போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தபோதி ராஜவிகாரையின் வளாகத்திற்குள் மீண்டும் புத்தர் சிலை அமைக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை மாநகர சபையின் ஆளுகைக்குட்பட்ட கடற்கரை பகுதியில் ஏற்கனவே உள்ள அரச மரத்துடன் இணைந்த புத்தர் சிலை கட்டுமானத்தை அண்மித்து புதிய வணக்கஸ்தல கட்டுமான பணிகள் நேற்று முன்தினம் நள்ளிரவில் ஆரம்பிக்கப்பட்டன. நேற்று காலை இது தொடர்பில் அறிந்த கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வளங்கள் முகாமைத்துவ திணைக்கள அதிகாரிகள் சம்பவ இடத்தை பார்வையிட்ட நிலையில் அங்கு பிக்குகளுக்கும் அதிகாரிகளுக்கும் இடையே முரண்பாடுகள் ஏற்பட்டன. பின்னர் இந்த விடயம் தொடர்பாக திருகோணமலை துறைமுக போலீஸ் நிலையத்தில் திணைக்கள அதிகாரிகள் முறைப்பாடு செய்ததன் அடிப்படையில் கட்டுமான பணிகளை தற்காலிகமாக இடைநிறுத்துமாறு போலீசார் பணித்தனர். ஆனால் அதனை பொருட்படுத்தாது நேற்றிரவு புத்தர் சிலை வைப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. அவ்விடத்திற்கு வந்த போலீசார் சிலை வைக்கும் செயற்பாட்டை தடுத்த போது பிக்குகளுக்கும் போலீசாருக்கும் இடையே முரண்பாடு ஏற்பட்டது. போலீசார் புத்தர் சிலையை அகற்றியதுடன் பதற்ற நிலைமை ஓரளவுக்கு கட்டுப்பாட்டுக்கு கொண்டுவரப்பட்டது. இந்த நிலையில் பாதுகாப்பு காரணங்களுக்காகவே திருகோணமலையில் புத்தர் சிலை அகற்றப்பட்டதாகவும் அது இன்று மீண்டும் அதே இடத்தில் வைக்கப்படும் எனவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பாராளுமன்றத்தில் இன்று அறிவித்திருந்தார். இந்த நிலையில் புத்தர் சிலை அங்கு நிறுவப்பட்டுள்ளது. அமைச்சர் ஆனந்த விஜயபால மற்றும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆகியோர் பேரினவாத சக்திகளின் அழுத்தங்களுக்கு கோழைத்தனமாக அடிபணிவதை இலங்கை தமிழ் அரசு கட்சி கேவலமாக காண்கிறது என்று இலங்கை தமிழ் அரசு கட்சியின் பதில் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். அவரது உத்தியபூர்வ முகநூல் பக்கத்திலே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அதில் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது: நேற்றிரவு அமைச்சரின் கட்டளைப்படி திருகோணமலை கடற்கரையில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட சிலை போலீசாரினால் அகற்றப்பட்ட போது அரசாங்கம் இனவாத எண்ணமில்லாமல் சரியாக நடந்து கொள்கிறது என்று சிலர் நினைத்தார்கள். ஆனால் அப்படியில்லை என்பதை சில மணி நேரத்திற்குள்ளேயே அமைச்சர் பாராளுமன்றத்தில் வெளிப்படுத்தினார். பாதுகாப்புக்காகவே சிலை அகற்றப்பட்டதாகவும் அது இன்று மீள நிறுவப்படும் என்றும் வெட்கமில்லாமல் அறிவித்த போது சகல மக்களும் சமத்துவமாக நடத்தப்படுவார்கள் என்ற வாக்குறுதி காற்றில் பறக்கவிடப்பட்டது. தேசிய மக்கள் சக்தி அரசு முன்னைய அரசுகளைப் போலவே ஒரு இனவாத சிங்கள பௌத்த பேரினவாத அரசு என்பதை நிறுவியுள்ளது. இக்கட்சியைச் சேர்ந்த அனைத்து தமிழ் உறுப்பினர்களும் திருகோணமலை உறுப்பினர் அருண் ஹேமச்சந்திரா உட்பட உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். நாட்டில் இனவாதத்தை தூண்டும் செயலாகத்தான் திருகோணமலையில் சட்டவிரோதமான முறையில் புத்தர் சிலையை வைத்துள்ளனர் என நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். இன்றைய பாராளுமன்ற அமர்வில் கருத்து தெரிவிக்கையிலே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர்,
நேற்றைய தினம் அஹ், திருகோணமலையிலே நேற்று நா- நேற்று மதியம் அஹ், ஒரு துரதிர்ஷ்டவசமான ஒரு சம்பவம் ஒன்றை கண்ணாலே பார்க்கக்கூடியதாக இருந்தது. இன்று எனக்கு முன்பாக பேசிய தயாசிரி ஜெயசேகர் அவர்களிடமும் ஒரு எச்சரிக்கையை நான் விடுக்கின்றேன். நீங்கள் அரசியல் செய்வதற்காக தயவு செய்து சட்டவிரோதமான செயல்பாடுகளுக்கு நீங்கள் அனுமதிக்க கூடாது. அதே போலதான் எதிர்க்கட்சி தலைவருக்கும் இன்று காலையிலே அஹ், வி- அஹ், அரசியல் அமைப்பிலே அரசியல் அமைப்பிலே பௌத்த இட- பௌத்த மதத்துக்கு முதலிடம் என்று சொல்லப்பட்டிருக்கு என்று சொல்லி சொன்னார். பௌத்த மதமோ எந்த மதமோ சட்டவிரோதமான செயல்பாடுகளுக்கு அனுமதி அளிக்க கூடாது. அது எவரா இருந்தாலும் சரி, அது நானா இருந்தாலும் சரி, ஒரு பௌத்த மதத்தை சேர்ந்த துறவியா இருந்தாலும் சரி, சட்டவிரோதமான விடயங்களை அனுமதிக்க கூடாது. நேற்றைய தினம் திருகோணமலை கடற்கரையிலே ஒரு சட்டவிரோதமான ஒரு விஹாரை புதிதாக உருவெடுத்தது. நான் அறிந்த வகையிலே நண்பர் அருண் ஹேமச்சந்திரா அவர்களும் இந்த விடயம் சம்பந்தமாக கரிசனையுடன் இருந்தவர். நேற்று நாங்கள் எதிர்பார்த்தது சட்டவிரோதமான ஒரு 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 வேலை. இது கோட்டாபய அரசாங்கத்தின் காலத்தில் நடந்தது, மஹிந்த ராஜபக்ச காலத்தில் நடந்தது. இந்த அரசாங்கத்தின் காலத்திலேயும் ஒரு இனவாதமான சில துறவியல் இந்த இடத்துக்கு வந்து ஏதோ ஒரு வேலையை செய்கிறார்கள். அந்த இடத்திலே கரையோர பாதுகாப்பு பிரிவை சேர்ந்தவர்கள் போலீஸ் ஸ்டேஷனிலே சென்று ஒரு முறைப்பாடை செய்தார்கள். அந்த முறைப்பாடு சம்பந்தமாக போலீசார் விசாரணை செய்து இது சட்டவிரோதமானது, அதை நிறுத்துவார் என்ற நம்பிக்கையிலே நாங்களும் இருந்த நாங்கள் இதிலே அஹ், திருவண்ணாமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அருண் அவர்களும் செயல்பட்டதை நான் இந்த இடத்திலே சொல்ல வேண்டும். ஆனால் இரவு எட்டு மணி ஆகிய பொழுது இரவு எட்டு மணிக்கு எங்கேயோ இருந்த ஒரு சிலையை கொண்டு போலீஸ் பாதுகாப்புடன் ஒரு சிலையை வைத்த பிற்பாடுதான் நான் உண்மையிலே கௌரவ அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவர்களை தொடர்பெடுத்து தொலைபேசியிலே சொல்லியிருந்தேன், இது ஒரு இனவாதமான செயல்பாடு, எதிர்காலத்திலே ஒரு மதங்களுக்கு இனங்களுக்கு எதிரான ஒரு முரண்பாடு வரக்கூடிய ஒரு விடயம், இதிலே நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்று சொன்னால் அது இரவு பத்து மணி பதினோரு மணி அளவிலே நாங்கள் பார்த்து நாங்கள் அந்த சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட அந்த விஹாரைக்குள்ளே வைக்க இருந்த அந்த சிலையை அவர்கள் அகற்றி சென்றார்கள். ஆனால் இன்று காலையிலே நான் அதை உண்மையிலே அமைச்சரை அமைச்சருடைய செயல்பாடை, தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய செயல்பாடை வரவேற்றிருந்தேன்.
ஆனால் இன்று காலையிலே பார்த்தால் அமைச்சர் அவர்களும் இந்த இனவாதிகளுடைய கருத்துகளுக்கு பயப்பட்டு, இல்லை இந்த சிலையை பாதுகாக்கிறதுக்காகத்தான் நாங்கள் வெளியிலே எடுத்து சென்றோம், சிலை வைத்ததுக்கு பிழை இல்லை என்று சொன்னார். ஆனால் அந்த காணொலிகளை பார்த்தா அதை பாதுகாக்கிறதுக்கு எடுத்துட்டு போன மாதிரி தெரியவில்லை, அதை அகற்றினதுதான். ஆனால் அதிலே இன்னொரு விடயத்தை சொன்னார், சிலைக்கு பாதுகாப்பு இல்லாதபடியினால் தான் நாங்கள் அதை அகற்றினோம் என்று சொன்னார். நான் கௌரவ அமைச்சர் அவர்கள் இந்த இடத்திலே சபையிலே இல்லை, பிரதி அமைச்சர் இருக்கின்றார். நான் அமைச்சருடைய அந்த அந்த கருத்தை வன்மையாக கண்டிக்கின்றேன். முப்பது வருடம் யுத்தம் நடந்த காலப்பகுதியிலும் கூட வடக்கு கிழக்கிலே எந்த ஒரு பௌத்த மதத்தோட சம்பந்தப்பட்ட ஒரு சின்னங்களோ விடுதலை புலிகளால் கூட அளிக்கப்படவில்லை. அப்ப தமிழ் மக்கள் இந்த இரவோடு இரவாக போய் சிலைகளை உடைக்கிற மக்கள் அல்ல. அதை செய்கிற அதை எக்காரணத்து எக்காரணத்து கொண்டும் இன்னொரு மதத்தினுடைய அடையாளங்களை சட்டவிரோதமாக இருக்கிறதை நாங்கள் எதிர்த்தாலும் கூட நாங்கள் அப்படி வன்முறையில் ஈடுபட்டு ஒரு சிலையை உடைக்கிற அளவுக்கு கேவலமான இனம் தமிழ் இனம் அல்ல. அது சில இனங்கள் சைவ சமய வழிபாடுகள் செய்த ஆலயங்களை எடுத்திருக்கிறார்கள், கிறிஸ்தவ தேவாலயங்களை எடுத்திருக்கிறார்கள். நாங்கள் இப்படி அப்படியானதுகளை செய்யவில்லை. ஏன் இந்த இராணுவம் கூட வடமாகாணத்தை மயிலிட்டி பிரதேசத்திலே பலாலி பிரதேசத்திலே இருக்கிற இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிற கத்தோலிக்க தேவாலயங்களை இடித்திருக்கிறார்கள். நாங்கள் அவ்வாறு செய்கிறவர் அல்ல. ஆனால் இந்த விடயம் வந்து முழுக்க முழுக்க ஒரு சட்டவிரோதமான செயல்பாடு. உண்மையிலே தோழர் அருண் ஹேமச்சந்திரா அவர்களே, நீங்கள் உங்களுடைய பதவியை திறந்து எங்களுடைய கட்சியிலே வந்து சேருங்கள். ஏனென்று சொன்னால் நண்பர் அவர்களே, உங்களுக்கு இந்த கட்சி பொருத்தமில்லாத கட்சி. நானும் கடந்த காலத்திலே srilanka சுதந்திர கட்சியில் ஒரு அமைப்பாளராக இருந்தவர். அந்த கட்சியினுடைய இனவாதமான செயல்பாடுகள் இவ்வாறு தான் இருக்கும். நீங்கள் இருக்கும் இந்த கட்சியும் கூட முழுக்க முழுக்க எனக்கு தெரியும், நீங்கள் திருகோணமலை மாவட்டத்திலே அதிகூடிய மக்களுடைய செல்வாக்காலே, தமிழ் மக்களுடைய செல்வாக்காலே தெரிவு செய்யப்பட்டு வந்தவர். உங்களுடைய சங்கடம் எனக்கு விளங்கும். எங்களுடைய பல தோழர்கள், எங்களுடைய வடக்கு கிழக்கிலே இருக்கிற தோழர்கள், நான் பெயர் குறிப்பிட விருப்பப்படவில்லை, அவர்கள் கூட இந்த விடயத்தில் எங்களோடு இணங்குவார்கள். சகோதரர் இளங்குமரன் இருக்கின்றார், ராஜீவன் இருக்கின்றார், ஆ திலகநாதன் இருக்கிறார். நீங்கள் ஏற்றுக்கொள்றீங்களா தேசிய மக்கள் சக்தி செய்த இந்த விடயம் சரியானது? நீங்கள் மனசாட்சியின்படி உங்களாலேயும், கலைச்செல்வி அக்கா கூட இருக்கிறார், புலையான விடயம் புலையானது புலையானது. அது துரதிருஷ்டவசமாக, it was very unfortunate madam that.
திருகோணமலையில் சட்டவிரோதமாக வைக்கப்பட்டுள்ள புத்தர் சிலை அமைந்துள்ள இடத்திற்கு சென்ற தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரொசான் அக்மீமன விரட்டியடிக்கப்பட்டுள்ளார். திருகோணமலை கடற்கரை பகுதியில் சட்டவிரோதமாக வைக்கப்பட்டிருந்த புத்தர் சிலை தொடர்பில் கடும் குழப்ப நிலை ஏற்பட்டிருந்த சூழலில் குறித்த பகுதியில் ஒன்று திரண்டிருந்த பௌத்த தேரர்கள் மற்றும் பெரும்பான்மையின மக்களால் பதற்றமான சூழல் நிலவியது. இந்த நிலையில் சம்பவ இடத்திற்கு சென்ற தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரொசான் அக்மீமனவை அங்கு ஒன்று திரண்டிருந்த பௌத்த மக்கள் கடுமையாக விமர்சித்தனர். தவறான வார்த்தைகளால் அவரை பேசியதுடன் அங்கிருந்தவர் வெளியேறும் வரை கூச்சலிட்டுள்ளனர். மேலும் பிரதியமைச்சர் அருண் ஹேமச்சந்திராவையும் கடும் வார்த்தைகளால் அவர்கள் விமர்சித்துள்ளனர்.
நாட்டில் சில இனவாத மதவாத பிசாசுகள் உள்ளன. மக்கள் மத்தியில் இனவாத மற்றும் மதவாத பிரச்சினைகளை கொண்டுவர முயற்சிப்பவர்களுக்கு எதிராக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். கொழும்பு தாமரை கோபுரத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அமைச்சர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். மேலும் தெரிவிக்கையில், திருகோணமலையில் சட்டவிரோதமாக வைக்கப்பட்ட புத்தர் சிலை குறித்து ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இதனை தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், திருகோணமலை கடற்கரை பகுதியில் சட்டவிரோதமான முறையில் அமைக்கப்பட்ட பௌத்த வணக்கஸ்தலத்தில் வைக்கப்பட்ட புத்தர் சிலை நீண்ட நேர போராட்டத்தின் பின்னர் நேற்றிரவு அங்கிருந்து அகற்றப்பட்டது. நாட்டில் சில இனவாத மதவாத பிசாசுகள் உள்ளன. அவர்கள்தான் இதை செய்கின்றனர். மக்கள் மத்தியில் இனவாத மற்றும் மதவாத பிரச்சினைகளை கொண்டுவர முயற்சிப்பவர்களுக்கு எதிராக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும். சட்டவிரோதமான செயல்களில் ஈடுபடும் நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் மேலும் தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் தோட்ட தொழிலாளர்களுக்கு இருநூறு ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படும் என முன்மொழியப்பட்ட எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச எதிர்ப்பு தெரிவித்தால் அது தன் தலையில் தானே மண்ணை அள்ளி போட்டுக் கொள்ளும் செயலாகும் என அவர் தெரிவித்துள்ளார். தோட்ட தொழிலாளர்கள் இருநூறு ஆண்டுகளாக முன்வைத்து வந்த கோரிக்கைக்கமைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் தோட்ட தொழிலாளர்களுக்கு இருநூறு ரூபாய் கொடுப்பனவு வழங்க முன்மொழியப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளுக்கு எதிர்க்கட்சிகள் சில எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் தோட்ட தொழிலாளர்களுக்கு இருநூறு ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படும் என முன்மொழியப்பட்டது. சஜித் பிரேமதாசவின் கட்சியானது மலையக மக்களின் ஆதரவை முற்றாக இழந்து போன ஒரு கட்சியாக இன்று மாறியுள்ளது. இந்த தருணத்தில் சஜித் பிரேமதாச தோட்ட தொழிலாளர்களுக்கு இருநூறு ரூபாய் வழங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தால் அது தன் தலையில் தானே மண்ணை அள்ளி போட்டுக் கொள்ளும் செயலாகும். எதிர்வரும் காலங்களில் தோட்ட தொழிலாளர்களுக்கு இதைவிட அதிகமான கொடுப்பனவுகளை வழங்குவதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருகிறது. தோட்ட தொழிலாளர்கள் வியர்வை சிந்தி இந்த நாட்டின் தேயிலை உற்பத்திக்கு உதவி வருகின்றனர். கல்வி ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் வறுமையில் உள்ள தோட்ட தொழிலாளர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் நோக்கம் என அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு எதிராக பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தலைமையில் நவம்பர் பதினோராம் தேதி முன்னெடுக்கப்பட உள்ள எதிர்ப்பு பேரணி பயனற்றது. இந்த அரசாங்கம் மக்களுக்காக எவ்வளவு அர்ப்பணிப்புடன் பணியாற்றுகிறது என்பது மக்களுக்கு தெரியும். நாட்டில் இடம்பெறும் ஊழல் மோசடிகள், கொள்ளைகள், போதைப்பொருள் குற்றங்களை தடுப்பதற்கு இந்த அரசாங்கம் தீவிரமாக பணியாற்றி வருகிறது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மக்களின் அன்பை வென்று ஆட்சியை கைப்பற்றியுள்ளது. நாட்டின் பொருளாதாரத்தை வீழ்த்தியவர்கள் மோசடியாளர்கள், போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் தான் அரசாங்கத்திற்கு எதிராக பேரணியை முன்னெடுக்க முயற்சிக்கின்றனர். எனவே இந்த எதிர்ப்பு பேரணியால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை எதுவும் செய்ய முடியாது. மக்கள் தெளிவாக உள்ளார்கள் என அவர் தெரிவித்தார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தனது எண்பதாவது பிறந்த நாளை நேற்றைய தினம் கால்டன் இல்லத்தில் கொண்டாடியுள்ளார். அவரது பிறந்தநாள் நிகழ்வையொட்டி நேற்றைய தினம் கால்டன் இல்லத்தில் அவருக்கு ஆசி வேண்டி பௌத்த மத வழிபாடுகளும் இடம்பெற்றன. அத்துடன் பிக்குகளுக்கான அன்னதான நிகழ்வையும் மஹிந்த ராஜபக்ச நடத்தியுள்ளார். இந்த நிகழ்வில் மஹிந்தவின் சகோதரரும் முன்னாள் சபாநாயகருமான சமல் ராஜபக்ச, srilanka சுதந்திர கட்சியின் தலைவர் நிமல் ஸ்ரீபாலடி சில்வா உள்ளிட்ட முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் பதினெட்டாம் தேதி பிறந்த மஹிந்த ராஜபக்சவுக்கு நாளைய தினம் எண்பதாவது வயது பூர்த்தியாகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை மஹிந்தவின் ஆட்சி காலத்தில் அவர் அவரது மகன் நாமல் ராஜபக்ச உட்பட அரச பணத்தை எவ்வாறு முறைகேடாக பயன்படுத்தினார்கள் என்ற விடயம் வெளிவந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. பயங்கரவாத தடை சட்டத்திற்கு மாற்றீடாக கொண்டுவரப்பட உள்ள புதிய பயங்கரவாத எதிர்ப்புச் சட்டம் தொடர்பாக விரைவில் மக்கள் கருத்து கோரப்பட உள்ளது. நீதியமைச்சர் ஹர்சன நாணயக்காரவினால் இந்த விடயம் இன்று நாடாளுமன்றத்தில் அறிவிக்கப்பட்டது. நாட்டில் புதிய சட்டங்கள் மற்றும் சட்டங்களை திருத்துவது குறித்து விசேட நிபுணர்களின் குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளன. அதற்கமைய தற்போது பதினான்கு விசேட நிபுணர்களின் குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். பயங்கரவாத எதிர்ப்புச் சட்டம், ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல்களை கட்டுப்படுத்தல், சட்டத்தை உருவாக்குதல் உள்ளிட்ட செயற்பாடுகளுக்காக இந்த விசேட நிபுணர் குழுக்கள் செயற்படுகின்றன. அதற்கமைய பயங்கரவாத தடை சட்டத்தை திருத்தம் செய்து புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் உளவரைவு விசேட நிபுணர் குழுவினால் தன்னிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. அது தற்போது தமிழ் மற்றும் சிங்கள மொழிகளுக்கு மொழிபெயர்ப்பு செய்யப்படுவதாகவும் அமைச்சர் ஹர்சன நாணயக்கார தெரிவித்தார். அதற்கமைய புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் குறித்து வெகு விரைவில் மக்கள் கருத்து கோரப்பட உள்ளது. அதற்கான நடவடிக்கைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் நீதியமைச்சர் குறிப்பிட்டார். இலங்கையின் சிறைச்சாலைகளில் நிலவும் கட்டுக்கடங்காத நெரிசல் மற்றும் அதன் காரணமாக கைதிகள் எதிர்கொள்ளும் மனிதநேயமற்ற நிலைமைகள் குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க பல விடயங்களை குறிப்பிட்டுள்ளார். நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சுக்கான செலவு தலைப்பு மீதான விவாதத்தில் கலந்து கொண்டவர் இந்த விடயங்களை முன்வைத்தார். கலந்து கொண்டுதான் அம்மா. நாட்டின் சிறைச்சாலைகளின் உத்தியபூர்வ கொள்ளளவு பத்தாயிரத்து எழுநூற்று ஐம்பதாக இருக்கும் நிலையில் தற்போது சுமார் முப்பத்தேழாயிரம் கைதிகள் அடைக்கப்பட்டுள்ளனர். இந்த அதிகப்படியான நெரிசல் நிலைமை காரணமாக சிறைச்சாலைகளின் நிலைமை மிக மோசமாக உள்ளது. அதிகப்படியான நெரிசலால் மெகசின் சிறைச்சாலை வெடிக்க தயாராக இருப்பதாகவும் இரவு நேரங்களில் சுமார் ஐநூறு கைதிகள் நிற்கின்ற நிலையிலேயே உறங்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கைதிகளுக்கு போதுமான கழிப்பறைகள் வசதிகள் இல்லை என்றும் இந்த நிலை நீடித்தால் எந்த நேரத்திலும் சிறைச்சாலைகளில் பாரிய குழப்பங்கள் வெடிக்கக்கூடும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். அண்மையில் ஒரு கைதி சிஆர்பி சிறைக்கூடத்தில் பெரிய மதிலை தாண்டி தப்பிச் சென்றதாகவும் இந்த சம்பவத்தின் போது இருவர் காயமடைந்ததாகவும் தப்பிச் சென்ற கைதியை இன்று வரை பிடிக்க முடியவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் சிறைச்சாலைகளில் பத்தாயிரத்து எழுநூற்று ஐம்பது கைதிகளுக்கு போதுமான அதிகாரிகளை உள்ள நிலையில் அவர்களால் முப்பத்தி ஏழாயிரத்திற்கு மேற்பட்ட கைதிகளை கட்டுப்படுத்த வேண்டிய சூழல் உள்ளதாகவும் தெரிவித்தார். சிறை காவலர்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் வேலை செய்யும் கட்டாயத்தில் உள்ளதாகவும் இது அவர்களின் திறனையும் உளவியலையும் கடுமையாக பாதிப்பதாகவும் சுட்டிக்காட்டினார். இந்த பிரச்சினைகளுக்கு உடனடியாக தீர்வு காண மேலும் பல சிறை கட்டடங்கள் மற்றும் சிறை கூடங்களை கட்டியெழுப்ப உடனடியாக விலை மனுக்கள் கோரப்பட வேண்டும் என்றும் இதன் மூலம் நெரிசலை குறைக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். நாட்டின் கடுமையான ஆசிரியர் பற்றாக்குறை நிலவிய சமயத்தில் ஆசிரியர் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் பல ஆண்டுகளாக தியாகங்கள் செய்து நாற்பத்தோரு லட்சத்திற்கும் அதிகமான பாடசாலை பிள்ளைகளுக்கு கல்வியை புகட்டினர் என்றும் இந்த இருபத்தி இரண்டாயிரம் ஆசிரியர் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் இலவச கல்வியை வலுப்படுத்தினர் என்றும் ஆனால் இன்று அவர்களில் பதினாறாயிரத்து ஐநூறு பேர் மட்டுமே காணப்படுகின்றனர், ஏனையோர் விரக்தியில் விலகிச் சென்றுள்ளனர் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். ஆசிரியர் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் மற்றும் வேலையில்லா பட்டதாரிகள் இன்று கொழும்பு ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்னால் நடத்திய அமைதி போராட்டத்திற்கு விஜயம் செய்து அவர்களின் பிரச்சினைகள் குறித்து ஆராய்ந்து பின்னர் கருத்தை தெரிவிக்கையிலேயே எதிர்க்கட்சித் தலைவர் இவ்வாறு தெரிவித்தார். இந்த அரசாங்கம் எதிர்க்கட்சியில் இருந்தபோது தேர்தல் காலங்களில் இந்த ஆசிரியர் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களை ஆசிரியர் சேவையில் நிரந்தரமாக இணைத்துக் கொள்வோம் என தீர்மானங்களை, வாக்குறுதிகளை மற்றும் உறுதிமொழிகளை வழங்கியது. ஆனால் அந்த வாக்குறுதிகள் இன்று வரை நிறைவேற்றப்படவில்லை என்று எதிர்க்கட்சித் தலைவர் சுட்டிக்காட்டினார். எனவே இந்த பதினாறாயிரத்து ஐநூறு பேருக்கும் ஆசிரியர் சேவையில் நிரந்தர நியமனத்தை பெற்றுக் கொடுங்கள். இது தொடர்பான மத்தியஸ்த தீர்மானத்தை அமல்படுத்துங்கள். பல ஆண்டுகளாக கல்வி நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதால் இந்த விடயத்தில் நாட்டுக்கு நகைச்சுவைகளை வழங்கிக் கொண்டிருக்காமல் உரிய நடவடிக்கை எடுத்து இவர்களை நிரந்தர தொழிலில் ஈடுபடுத்துங்கள். வாக்குறுதி அளித்தபடி இவர்களுக்கு முறையான தொழில்களை பெற்றுக் கொடுங்கள் என்று அவர் வலியுறுத்தினார். தேர்தல் காலத்தில் வாக்குறுதிகளை பெற்றுக் கொள்வதற்காக அவர்களை ஏமாற்றி இன்று ஆட்சிக்கு வந்த பிற்பாடு அவர்களை மறந்துவிட்டு செயற்பட்டு வருகின்றனர். தயவு செய்து இனியும் இவர்களை ஏமாற்ற வேண்டாம். இந்த ஏமாற்று வேலையை நிறுத்துங்கள். இந்த ஆசிரியர் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் மற்றும் வேலையில்லா பட்டதாரிகளுக்கு உரிய தொழில்கள் வழங்கப்படும் வரை இந்த போராட்டத்திற்கு தலைமை தாங்குவேன் என்று அவர் உறுதியளித்தார். பதினாறாயிரத்து அறுநூறு ஆசிரியர் அபிவிருத்தி உத்தியோகர்கள் தொடர்பில் தாம் பாராளுமன்றத்திலும் கருத்து தெரிவித்து இவர்களுக்கான தீர்வை கோரியதாக தெரிவித்தார். மேலும் முப்பத்தையாயிரம் வேலையில்லா பட்டதாரிகள் தொழிலின்றி இருப்பதாகவும் அவர்களுக்கு எப்படியாவது தொழில் வாய்ப்புகளை பெற்றுக் கொடுப்பதே தனது நோக்கம் என்றும் அவர் இதன்போது தெரிவித்தார். ஜனாதிபதியுடன் நடத்திய பேச்சுவார்த்தையின் பின்னர் அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கம் அவசர நிறைவேற்று மற்றும் மத்திய குழுவை கூட்ட உள்ளதாகவும் அதன் பின்னர் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து கலந்துரையாடப்படும் என்றும் அந்த சங்கம் தெரிவித்துள்ளது. இன்று முற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதியுடன் நடைபெற்ற கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அச்சங்கத்தின் செயலாளர் வைத்தியர் பிரபாத் சுகததாச இதனை தெரிவித்தார். அதன்படி அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கம் முன்வைத்த யோசனைகள் குறித்து ஜனாதிபதி கவனம் செலுத்தியதாகவும் அந்த யோசனைகள் குறித்து எதிர்காலத்தில் கலந்துரையாடப்படும் என்றும் அந்த யோசனைகள் தொடர்பில் ஆக்கப்பூர்வமான தீர்வுகளை வழங்க முடியுமா என்பது குறித்து ஜனாதிபதி கவனம் செலுத்துவதாக தமது சங்கத்திற்கு அறிவிக்கப்பட்டதாகவும் வைத்தியர் பிரபாத் சுகததாச குறிப்பிட்டார். நாங்கள் ஜனாதிபதிக்கு விளக்கம் அளித்தோம். இந்த வரவு செலவு திட்டத்தை அடிப்படையாக கொண்டு எதிர்காலத்திலும் சுகாதார அமைப்பை நிலை நிறுத்துவதற்கு அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் நாங்கள் முன்வைத்த யோசனைகளில் விசேடமாக வைத்தியர்கள் விசேட வைத்தியர்களை நாட்டில் தங்க வைத்துக் கொள்வதற்கு விசேட கோரிக்கைகளை முன்வைத்துள்ளோம். இந்த யோசனைகள் தொடர்பில் எதிர்காலத்தில் பேச்சுவார்த்தை நடத்தவும் ஆக்கப்பூர்வமான தீர்வுகளை வழங்கவும் வாய்ப்பு குறித்து ஆராயவும் அவர் இணக்கம் தெரிவித்தார். இன்று நாங்கள் அவசர நிறைவேற்றுக் குழுவை கூட்ட உள்ளோம். எதிர்காலத்தில் அவசர மத்திய குழு கூட உள்ளது. அவசர நிறைவேற்றுக் குழு மற்றும் அவசர மத்திய குழுவில் இது தொடர்பாக கலந்துரையாடி அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து முடிவுகள் எடுக்கப்படும் என்றார். அமைச்சர்களுக்கான நான்கு உத்தியபூர்வ இல்லங்கள் தொடர்பில் அமைச்சரவை தீர்மானம் ஒன்றை மேற்கொண்டுள்ளதாக நீதியமைச்சர் ஹர்சன நாணயக்கார இன்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். அதன்படி அமைச்சர்களுக்கான நான்கு உத்தியபூர்வ இல்லங்களை மேல் நீதிமன்றத்திற்கு ஒதுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இரண்டு வாரங்களுக்கு குறித்த இல்லங்கள் நீதிமன்ற சேவை ஆணைக்குழுவிடம் ஒப்படைக்கப்படும் எனவும் அமைச்சர் தெரிவித்தார். மேலும் தெரிவித்த அவர், நிலுவையில் உள்ள வழக்குகளை விரைவாக முடிக்க மேலதிக நீதிமன்ற அறைகள் தேவை. நமது அரசாங்க அமைச்சர்கள் உத்தியபூர்வ இல்லங்களை பயன்படுத்துவதில்லை. அதன்படி மேல் நீதிமன்றத்திற்கு நான்கு அமைச்சர்களுக்கான உத்தியபூர்வ இல்லங்களை ஒதுக்க அமைச்சரவை தீர்மானித்துள்ளது. அதன்படி கௌரவ பிரதம நீதியரசருடன் கலந்து ஆலோசித்து எதிர்காலத்தில் மேல் நீதிமன்ற அரங்குகள் தற்காலிகமாக குறித்த உத்தியபூர்வ இல்லங்களில் அமைக்கப்படும். அந்த நான்கு இல்லங்களையும் மிக விரைவில் தலைமை நீதிபதியிடம் ஒப்படைப்போம் என தெரிவித்தார். முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ச சட்டவிரோதமாக பெறப்பட்ட ஐம்பது மில்லியன் ரூபாய் நிதியை பயன்படுத்தி காணியை சட்டவிரோதமாக கையகப்படுத்தியதாக கூறப்படும் வழக்கு விசாரணைகள் இடம்பெறவுள்ளது. இது தொடர்பாக வெள்ளிக்கிழமை மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் பசில் ஆஜராக வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் அமெரிக்காவில் நாற்காலியிலிருந்து விழுந்ததை தொடர்ந்து முதுகுத்தண்டு மற்றும் நரம்பு சிக்கல்களுக்கு சிகிச்சை பெற்று வருவதாக பசில் ராஜபக்சவின் சட்டக்குழு கடந்த மே மாதம் நீதிமன்றத்தில் தெரிவித்தது. ஆறு மாதங்களுக்கு விமான பயணத்தை தவிர்க்குமாறு அமெரிக்க மருத்துவர் அவருக்கு அறிவுறுத்தியுள்ளதால் வெள்ளிக்கிழமை வழக்கில் ஆஜராக அவர் இலங்கைக்கு திரும்புவாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. முந்தைய விசாரணைகளில் அவர் ஆஜராகாததால் அவரது பிணை ரத்து செய்ய வழக்கறிஞர்கள் கோரியுள்ளனர். எனினும் முந்தைய இணக்கத்தை குறிப்பிட்டு நீதிமன்றம் மறுத்து அடுத்த திகதியில் கட்டாயம் ஆஜராக வேண்டும் என உத்தரவிடப்பட்டது. இந்த வழக்கு விசாரணை இடம்பெறவுள்ள தினத்தில் பசில் ராஜபக்சவால் நிறுவப்பட்ட srilanka பொதுஜன பெரமுன தலைமையில் பாரிய எதிர்ப்பு பேரணி ஒன்று நுகேகொடையில் இடம்பெறவுள்ளது. அனுர அரசாங்கத்திற்கு எதிரான போராட்டத்தில் பசில் ராஜபக்ச கலந்து கொள்ளலாம் என்ற ஊகங்களும் எழுந்துள்ளன. பசில் ராஜபக்ச பயணம் செய்ய விரும்புகிறாரா என்பது குறித்து அவரது பிரதிநிதிகளிடமிருந்தோ அல்லது குடும்பத்தினரிடமிருந்தோ அதிகாரப்பூர்வ உறுதிப்படுத்தல் எதுவும் இதுவரை வெளியாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மர்மமான முறையில் உயிரிழந்த நிலையில் கொடிகாமம் குளத்திலிருந்து மீட்கப்பட்ட இளைஞனின் வழக்கு தொடர்பான விசாரணைகளுக்கு நீதிமன்றம் மீண்டும் உத்தரவு பிறப்பித்துள்ளதாக சட்டத்தரணி கனகரத்னம் சுகாஸ் தெரிவித்துள்ளார். குறித்த வழக்கில் இன்று ஆஜராகிய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அங்கவர் மேலும் தெரிவிக்கையில்,
அண்மையில் கொடிகாமம் பிரதேசத்திலே குளத்திலிருந்து மர்மமான முறையில் சடலமாக மீட்கப்பட்ட இளைஞருடைய மரணத்திலே சந்தேகம் இருப்பதாக பாதிக்கப்பட்ட குடும்பத்தவர்கள் என்னுடைய கவனத்துக்கு கொண்டு வந்ததை அடுத்து நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்திருந்தோம். ஏனென்றால் அந்த மரணம் நடந்த நேரத்திலே குளத்திலே அந்த இளைஞனோடு கடமையில் இருக்க வேண்டிய போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரும் சட்டத்துக்கு முரணாக நின்றிருந்தார். ஆகவே குடும்பத்தவர்களுக்கு பலத்த சந்தேகம் அந்த மரணத்திலே எழுந்திருந்தது. அந்த விடயத்தை நாங்கள் நீதிமன்றத்தினுடைய கவனத்துக்கு கொண்டு வந்திருந்தோம். இன்று மீளவும் அந்த வழக்கினுடைய விசாரணைக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு இந்த வழக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. பாதிக்கப்பட்ட குடும்பம் ஒரு ஏழை குடும்பம். தங்களுடைய வருமானம் ஈட்டுகின்ற மகனை, இளைஞனை அவர்கள் இழந்திருக்கிறார்கள். போலீசாருடைய அராஜகமும் துஷ்பிரயோகமும் இந்த வழக்கிலே காணப்படுவதாக நாங்கள் சந்தேகிக்கின்றோம். நீதிக்காக நாங்கள் தொடர்ந்தும் போராடி கொண்டிருப்போம்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ பீட மாணவன் போதைப் பொருளுடன் கைதான நிலையில் எதிர்வரும் முப்பதாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. யாழ்ப்பாண மாவட்ட போதை தடுப்பு போலீஸ் பிரிவினருக்கு நேற்றைய தினம் கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மருத்துவ பீட இரண்டாம் வருட மாணவனை கைது செய்து சோதனையிட்ட போது மாணவனின் உடமையிலிருந்து முப்பத்தி மூன்று கிராம் இருநூற்று முப்பது மில்லிகிராம் ஹசீஸ் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. குறித்த மாணவன் ஊவா மாகாணத்தைச் சேர்ந்த பெரும்பான்மையின மாணவன் எனவும் மேலதிக விசாரணைகளின் பின்னர் இன்றைய தினம் யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் மாணவனை முற்படுத்திய நிலையில் எதிர்வரும் முப்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மன்று உத்தரவிட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன உள்ளிட்ட ஏழு பிரதி அமைச்சர்கள் அரசு வீடுகளை பெற்றுக் கொண்டுள்ளதாக பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபயரத்ன நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க எம்பி எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது அமைச்சர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்து பேசிய அமைச்சர், சபாநாயகர் உட்பட ஏழு பிரதி அமைச்சர்களுக்கு அவர்களின் சம்பளத்தில் வீட்டின் வாடகையை பெற்றுக் கொள்ளும் படிமுறையில் வீடு பெற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளது என குறிப்பிட்டார். இதனை அடுத்து கருத்து தெரிவித்த சாமர சம்பத் தசநாயக்க, இந்த வீடுகள் முன்னரும் வாடகை அடிப்படையிலேயே கொடுக்கப்பட்டது. தயாசிரி ஜெயசேகர எம்பியும் வாடகை வழங்கியே தங்கியிருந்தார். ஆதலால் இன்றும் அவர்களுக்கும் கொடுக்கலாம். எதிர்க்கட்சி உறுப்பினர்களும் அந்த வீடுகளை பெற்றுக்கொள்ள தேசிய மக்கள் சக்தி தேர்தல் மேடைகளில் அரசு வீட்டு வசதிகளை பெற்றுக் கொள்வதில்லை என வாய்கிழிய பேசியவர்கள் இன்று அந்த வாக்குறுதிகளை மீறியுள்ளனர். இந்த வீடுகள் பதிமூன்று மாதங்களாக மூடி வைக்கப்பட்டுள்ளன. இதனால் வீடுகள் இடிந்து விழும் நிலைக்கு உள்ளாகக்கூடும். இது தொடர்பில் வெகு விரைவில் நடவடிக்கை எடுக்கவும் என கோரிக்கை விடுத்தார். பங்களாதேஷின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவிற்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. மனிதாபிமானத்திற்கு எதிராக குற்றமளித்த குற்றச்சாட்டில் மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.